அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜேஷ். நமது சேனலில் மொத்தம் 250க்கும் மேற்பட்ட பல உபயோகமான வீடியோக்கள் உள்ளன. இந்த வீடியோக்கள் மூலமாக கிட்டத்தட்ட 4,55,000க்கும் மேற்பட்டோர் சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்கின்றனர். நீங்கள் ஒருவேளை இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நமது சேனலில் ஆட்டோமொபைல் துறை சார்ந்த செய்திகள் மட்டுமல்லாமல் டிரைவிங் சம்பந்தப்பட்ட வீடியோக்களும் அதிகமாக இருக்கும். உதாரணமாக, புதியதாக டிரைவிங் கற்றுக்கொள்பவர்கள் மேனுவல் காரில் எப்படி டிரைவிங் கற்றுக்கிறது, ஆட்டோமேட்டிக் காரில் டிரைவிங் கற்றுக்கிறது எப்படி, 2 லேன் ஹைவேல எப்படி கார் ஓட்டுறது, 4 வழிச்சாலைகளில் எப்படி கார் ஓட்டுறது, 6 வழிச்சாலைகளில் கார் ஓட்டுவது எப்படி, குறுகிய சாலைகளில் கார் ஓட்டுவது எப்படி, மலைப்பாதைகளில் எப்படி கார் ஓட்ட வேண்டும், ஒருவேளை மலைப்பாதைகளில் போகும் பொழுது திடீர்னு பிரேக் பிடிக்காம போனால் உடனடியாக காரை எப்படி நிறுத்துவது, ஸ்டேரிங் கண்ட்ரோல் பண்ணுவது எப்படி, ஸ்லோப்பில் வந்து கிளச் கண்ட்ரோல் செய்வது எப்படி, ரிவர்ஸ் எடுக்கிறது எப்படி, இந்த மாதிரி பல உபயோகமான டிரைவிங் சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் நம்ம சேனலில் இருக்குது. அதை நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஓகே, இன்றைக்கு வந்து கார்கள் என்பது ஒரு ஆடம்பர பொருளாக இருந்த காலம் மாறி அத்தியாவசியமான தேவையாக மாறிவிட்டது. அப்போது நம்ம ஒரு கார் வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணும் பொழுது, புதிய கார் வாங்க வேண்டும் என்று நினைக்கும் பொழுது அதோடைய பட்ஜெட் வந்து அதிகமாக இருக்கிறதுனால எல்லோரும் இந்த யூஸ்டு காரை நோக்கி போகிறாங்க. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த used car மார்க்கெட்டை பற்றி சரியாக தெரிஞ்சிக்காம, சரியாக ஸ்டடி பண்ணாமல் போய் அந்த கார்களை வாங்கும் பொழுது பல பிரச்சனைகள் ஏற்பட்டு பல செலவுகள் வந்து கடைசியில் அந்த காரே வேண்டாம், இந்த கார் வந்து நம்ம கையை விட்டு போனால் போதும், பெரிய அளவில் மன உளைச்சலாக இருக்குது, தெரியாமல் இந்த காரை வாங்கிட்டேன், இனிமே வந்து நான் used car பக்கமே போக மாட்டேன் அப்படிங்கிற மனநிலைக்கு வர்றாங்க அப்படின்னா அதற்கு என்ன காரணம் அப்படின்னா இந்த used car மார்க்கெட்டை பற்றி சரியாக தெரியாமல் வாங்குறது. ஒரு யூஸ்டு காரை வந்து யார் வாங்கலாம் யார் வாங்கக்கூடாது அப்படின்னு நான் சொல்கிறேன். பொதுவாக நம்ம ஒரு புது கார் வாங்குறதுல பார்த்தீங்கன்னா ரிஸ்கே கிடையாது இல்லையா, எந்த பிரச்சனையும் கிடையாது. எந்த மாடல்னு தேர்ந்தெடுத்துட்டு அப்படியே போய் நம்ம காரை வாங்கிடலாம், அதை பற்றின எந்த கொஸ்டினும் கிடையாது. ஆனால் used car வாங்கும் பொழுது நிறைய ரிஸ்க் இருக்குது. உங்களுக்கு காரை பற்றி எதுவுமே தெரியாது அப்படின்னா நீங்கள் used car பக்கம் போகிறத முற்றிலுமாக தவிர்த்து விட வேண்டும். உங்களுக்கு பேசிக்காக எதுவுமே தெரியாது காரை பற்றி, ஒரு என்ஜின் ஆயில் கூட உங்களுக்கு செக் பண்ண தெரியாது, ஏதாவது ரிப்பேர் வந்துச்சு அப்படின்னா எதுவுமே எனக்கு தெரியாது அப்படின்னா used car வாங்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனைகள் காத்திருக்கு.
அதே சமயத்தில் உங்களுக்கு காரை பற்றி ஓரளவுக்கு தெரியும், மெக்கானிக்கல் பற்றியெல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும் அப்படின்னா நீங்கள் used car பக்கம் போகலாம். என்னதான் நாம் காரை பற்றி தெரிந்திருந்தாலும் இந்த used car அப்படிங்கிறது நீங்கள் வாங்கும் பொழுது 100 பேர் வாங்குறாங்க அப்படின்னா அதில் 30 பேருக்கு மட்டும்தான் ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபைடாக அமையுது. மிச்சம் இருக்கிற 70 பேருக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுத்து விடுகிறது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, பல பேருடைய மனநிலை என்பது used car வாங்க போகிறோம் அப்படின்னா நம்ம ஒரு புது காரை வாங்குற போகிற மாதிரி ஒரு ஐடியா வந்து மனசுக்குள்ளே வச்சுக்கிறாங்க. அதாவது காரை வாங்கிட்டு வந்தால் அவ்வளோதான், நம்ம அப்படியே ஓட்டிடலாம் அப்படிங்கிற மாதிரி மனநிலை பல பேர்கிட்ட இருக்குது. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, எப்போவுமே நீங்கள் ஒரு used car வாங்குறீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா செலவு வரும் அப்படிங்கிறதுக்கும் நீங்கள் ரெடியாக இருந்துக்கிடணும். இப்போ உதாரணமாக சொல்கிறேனே, ஒரு 5 லட்சம் ரூபாய்க்கு ஒரு கார் வாங்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு 10% 20% வரை செலவு பண்ண நீங்கள் ரெடியாக இருக்கணும். அதாவது ஒரு 50,000லேருந்து 1 லட்ச ரூபா வரைக்கும் செலவு பண்ணுறதுக்கு வந்தாலும் ரெடி அப்படின்னு இருந்துச்சுன்னா பெரிய அளவில் உங்களுக்கு ஏமாற்றம் இருக்காது. அதே மாதிரி 2 லட்சம் ரூபாய்க்கு கீழே உள்ள கார்களை பெரும்பாலும் வாங்காதீங்க. பல பேர் பார்த்தீங்கன்னா இந்த 2 லட்சம் ரூபா பட்ஜெட்டுக்கு கீழே உள்ள கார்களை வாங்கித்தான் சிக்கி சீரழிஞ்சு போவாங்க. எப்படி தெரியுமா? 2 லட்ச ரூபா லோ பட்ஜெட், நம்ம வந்து ஈஸியாக ஒரு காரை வாங்கிட்டோம், ஒரு 10 லட்ச ரூபா மதிப்புள்ள காரை வந்து நம்ம 2 லட்ச ரூபாய்க்கு வாங்கிட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு வீட்டுக்கு கொண்டு வரதுக்கு முன்னாடியே அது பிரச்சனையை கொடுக்க ஆரம்பிச்சிரும். பொதுவாக பார்த்தீங்கன்னா நீங்கள் லோ மாடல் கார், அதாவது ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 4 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா வந்து புது கார் இருந்துச்சுன்னு வைங்களேன், அந்த காரை நீங்கள் இப்போ வந்து ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு வாங்குனீங்க அப்படின்னா, உதாரணத்துக்கு ஒரு அல்டோ மாதிரி குவிட் மாதிரி வண்டியை வாங்குனீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அதே சமயத்தில் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள அப்போவே 10 லட்ச ரூபாய்க்கு மதிப்பிருந்த ஒரு காரை இன்றைக்கு வந்து நீங்கள் 2 லட்ச ரூபாய்க்கு வாங்கும் பொழுது கிட்டத்தட்ட அதோடைய தன்னுடைய வாழ்வை இழந்திருக்கும் அப்படின்னு தான் சொல்கிறேன். ஒரு ஸ்கிராப் கண்டிஷனில் இருக்கக்கூடிய காரை தான் நீங்கள் போய் வாங்குவீங்க. ஆனால் வெஹிக்கிள் டீலிங்கில் போய் பார்க்கும் பொழுது அந்த காரை பார்த்த பொழுது எப்படி இருந்திருக்கும்? பல பலான்னு இருந்திருக்கும். அந்த காரில் எந்த ஒரு ஏஜுமே தெரியாத அளவுக்கு சூப்பராக வந்து செஞ்சு வச்சுருப்பாங்க. அப்படிங்கும் பொழுது இந்த used car வாங்குறது அப்படிங்கிறது ஒரு விதமான அதிர்ஷ்டம் அப்படின்னு தான் நான் சொல்வேன். காரை பற்றி நல்லா தெரிஞ்சவங்களுக்கே பார்த்தீங்கன்னா ஏமாத்திடுவாங்க. எவ்வளவுதான் கவனமாக இருந்தாலும் சரி ஏமாற்றப்படுவார்கள் அப்படிங்கிறதா இங்கே உள்ள நிதர்சனமான ஒரு உண்மை. அப்போது நான் யூஸ்டு காரே வாங்கக்கூடாதா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது.
Used car வாங்கும் பொழுது சில வழிமுறைகளை வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிடணும். ஒரு கார் வாங்குறீங்க, இப்போ உதாரணத்துக்கு ஒரு 5 லட்ச ரூபா பட்ஜெட்டில் வாங்கினா உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல கார்கள் அமையும். அதுக்கு கீழே உள்ள பட்ஜெட்டுக்கு அதிகமாக போகாதீங்க. ப்ளஸ் கேஷ் கொடுத்து வாங்குங்க, இஎம்ஐ போடணும் அப்படின்னு நினைக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு கேஷ் கொடுத்து வாங்கிட்டு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு 1 லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா செலவு வந்தாலும் செய்வதற்கு தயாராக இருங்கள். அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு கார் வந்த பிறகு வேற செலவுகள் இருக்கிறது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிடணும். உதாரணமாக பெட்ரோல் போடுறது அல்லது டீசல் போடுறது, டோல்கேட் சார்ஜஸ், ஒரு இடத்துல வந்து பார்க்கிங் பண்ணுறீங்க, வீட்டுக்கு வெளியே வந்து நிறுத்துறதுக்கு இடம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு பார்க்கிங் ஷெட்டுக்கு போனால் என்ன சொல்லுவாங்க, மாதம் 2000 வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த செலவுகள் எல்லாம் நீங்கள் கால்குலேட் பண்ணணும். இதை யாருமே கால்குலேட் பண்ணுறது இல்லை. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி பார்த்தீங்கன்னா ஒரு ரெகுலராக ஒரு இன்கம் இருக்கும் மாதம், அதுலேருந்து கூட ஒரு 10,000 ரூபா போனாலே அவங்களுக்கு வந்து பெரிய சிக்கலாயிரும். ஒரு கார் வீட்டுக்கு வந்த பிறகு சிம்பிளாக ஒரு 250 கிலோமீட்டர் தூரத்துக்கு ஒரு டூர் போகிறீங்க அப்படின்னாலே போயிட்டு வந்தால் ஒரு 500 கிலோமீட்டர் நீங்கள் போயிட்டு வந்தாலே ஒரு 4 பேர் பயணித்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸுக்கு 2 நாள் போயிட்டு இருந்தீங்கன்னா 10,000 ரூபா உங்களுக்கு செலவு வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் ஒருவேளை இஎம்ஐ போட்டுட்டீங்க அப்படின்னா இன்னும் சிக்கலாயிரும். ஒரு 5 லட்ச ரூபா காருக்கு வந்து உங்கள் கையில் 1 லட்ச ரூபா தான் இருக்குது, மிச்சம் 4 லட்ச ரூபாயை வந்து நீங்கள் லோன் வாங்கிட்டீங்க, அதுக்கு இஎம்ஐ போட்டுட்டீங்க அப்படின்னா புது கார்களை விட யூஸ்டு கார்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து அதிகமாக போடுவாங்க. வெளியே பிரைவேட் ஃபைனான்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ இந்த இஎம்ஐயும் கட்ட முடியாமல், பெட்ரோலும் போட முடியாமல், வெளியூருக்கு பயணமும் செய்ய முடியாமல், காரை கொண்டு போன பிறகு அடிக்கடி ரிப்பேர் வந்துச்சுன்னு வைங்க, இது எல்லாமே சேர்ந்து மன உளைச்சலாகி இந்த காரை எப்படியாவது கிடைச்ச விலைக்கு வித்துட்டு போயிடலாம் அப்படிங்கிற மனநிலைக்கு வந்து தான் இன்றைக்கு பல பேர் கார்களை வந்து யூஸ்டு காரை வாங்கி இனி வேண்டாம், தேவைன்னா நம்ம புது காருக்கு போயிடுவோம், இல்லைன்னா காரே வேண்டாம் அப்படிங்கிற மனநிலைக்கு வர காரணம் இந்த மாதிரி தெளிவான ஒரு மனநிலை இல்லாததுதான். ரைட். இப்போ வந்து நீங்கள் சொன்ன விஷயத்தை எல்லாத்தையுமே நாங்கள் மனசில் எடுத்துக்கிட்டோங்க. ரைட். இப்போ வந்து நாங்கள் ஒரு காரை வாங்கலாம்னு நினைக்கிறோம், used car வாங்கலாம். பட் நீங்கள் சொன்ன விஷயம்லாம் நான் கேஷ் கொடுத்து வாங்கிக்கிறேன், இஎம்ஐ போடலை, பட் நான் எப்படி வந்து காரை பார்த்து வாங்குறது? இங்கே பார்த்தீங்கன்னா used car அப்படின்னாலே ஒரு வித பயம் இருக்குது, எங்களை வந்து ஏமாத்திடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது. எப்படி தான் நான் காரை வாங்குறது அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஒரு பட்ஜெட் முடிவு பண்ண பிறகு எந்த ஒரு கன்சல்டன்சி போனால் கூட நீங்கள் இந்த கார் தான் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடாதீங்க. இப்போ உதாரணமாக நான் வந்து மாருதியில் ஸ்விஃப்ட்டை வந்து தேர்ந்தெடுத்திருக்கேன், இல்லை ஹுண்டாயில் வந்து ஒரு i20 தான் வேணும் அப்படின்னு தேர்ந்தெடுத்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து தேர்ந்தெடுக்காதீங்க. நீங்கள் ஒரு பர்டிகுலர் காரை வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி ஒரு இடத்துக்கு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை 2 நாள்லையே நீங்கள் என்ன பண்ணுவீங்க, காரை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துடுவீங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த கார் மீதான ஆர்வத்தில் பல விஷயங்கள் உங்கள் கண்ணை மறைச்சிரும்.
வெஹிக்கிள் டீலிங் பண்ணுற இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லக்கூடிய பகட்டான வார்த்தைகள் உங்களை கண்டிப்பாக காரை வாங்க வச்சிரும். இது வந்து ஒரு டாக்டர் ஓட்டின காரு, இது வந்து ஒரு கவர்மெண்ட் அஃபீஷியல் ஓட்டின car, single owner car, ladies ஓட்டின காரு, இப்படிங்கிற மாதிரி வார்த்தையை சொன்னோன்னா ஆஹா அப்போ நல்லா இருக்கும் போல அப்படின்ட்டு சொல்லுவாங்க. உண்மையிலேயே நீங்கள் பாருங்கள், ஒரு டாக்டர் ஓட்டின கார் அப்படின்னா என்ன, அந்த கார் வந்து ரோட்டில் போகாமல் என்ன ஆகாயத்தில் போகும்? யோசிச்சு பாருங்கள். ஒரு கவர்மெண்ட் அஃபீஷியல் ஓட்டின கார் அப்படின்னா அவங்க எங்கே ஓட்டுவாங்க? சாலை தானே ஓட்டுவாங்க. என் விபத்து ஏற்படாதா? ரஃபாக டிரைவ் பண்ண மாட்டாங்களா? Single owner car, single owner car அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு 2-3 ஓனர் தாண்டின கார்கள் கூட சில நேரங்களில் நல்லா தான் இருக்கும். சிங்கிள் ஓனர் காரை பார்த்தீங்கன்னா போட்டு நல்லா ஓட்டியிருப்பாங்க மோசமான சாலைகள். அதனால் சிங்கிள் ஓனர் காராக இருப்பதாலோ, ஒரு லேடிஸ் டிரைவிங் பண்ணாங்க அப்படின்னு சொன்னதுனாலையோ, டாக்டர் ஓட்டினதுனாலையோ, இன்ஜினியர் ஓட்டினதுனாலையோ ஒரு கார் வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ஸோ அந்த வார்த்தைகளெல்லாம் நீங்கள் கேட்கவே செய்யாதீங்க. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அந்த கார் நல்லா இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் தான் செக் பண்ணணும். அவங்க வாயிலேருந்து உண்மையே வராது. அப்போ எப்படி செக் பண்ணணும் அப்படின்னா ஒரு மெக்கானிக்கை கூட்டு போகணும். எப்படி மெக்கானிக்கை கூட்டு போகணும் அப்படின்னா, நீங்கள் பொதுவாக ஒரு கார்களை வந்து பார்க்குறீங்க அப்படின்னு வைங்களேன், டீலிங்கில் போய் பார்க்குறீங்க, நீங்கள் வந்து பட்ஜெட் வச்சுருக்கீங்க, ஒரு 5 லட்ச ரூபா பட்ஜெட் அப்படின்னா அந்த 5 லட்ச ரூபா பட்ஜெட்டில் உங்களுக்கு எந்த கார் வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு தெரியுதோ, இப்போ ஹேட்ச்பேக்னு முடிவு பண்ணிட்டீங்க, ஒரு ப்ரீமியம் ஹேட்ச்பேக் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதில் எந்த கார் வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்கிற மாதிரி தெரியுதோ அந்த கம்பெனியில் உள்ள மெக்கானிக்கை நீங்கள் கூட்டு போகணும். உதாரணத்துக்கு ஹுண்டாயோட i20 நீங்கள் பார்த்து வச்சுருக்கீங்க அப்படின்னா ஹுண்டாய் கம்பெனிக்கு போய் அங்கே போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒரு சீஃப் மெக்கானிக் இருப்பாங்கல்ல, அவங்ககிட்ட போயிட்டு சார் நீங்கள் வேலை முடிஞ்ச பிறகு நீங்கள் கொஞ்சம் வந்தீங்க அப்படின்னா அதை பார்த்து எனக்கு சொல்லுங்கள், கார் நல்லா இருந்தாலும் சரி நல்லா இல்லைனாலும் சரி எனக்கு தெளிவாக சொல்லிடுங்க, உங்களுக்கு உள்ள பேமெண்ட்டை நான் கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டீங்க அப்படின்னா அந்த சம்பந்தப்பட்ட கம்பெனிலேருந்து வரும்பொழுது அவங்களால கிட்டத்தட்ட ஒரு 80% ஜட்ஜ் பண்ணிட முடியும் அந்த காரை பற்றி. அதாவது இப்போ மாருதியில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு மெக்கானிக்கால ஹுண்டாயோட என்ஜினை வந்து கரெக்டாக ஜட்ஜ் பண்ண முடியாது, சின்ன டிஃப்ரென்ஷியல் இருக்கும் ஒவ்வொன்றுக்கும். அப்போது அந்தந்த கம்பெனி மெக்கானிக்கை வந்து நீங்கள் கூட்டு போய் பார்த்துட்டு தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்ல கார்கள் அமையும். என்ஜின் ஸ்டார்ட் பண்ணி பார்க்கணும், வண்டியை வந்து டிரைவ் பண்ணி பார்க்கணும், காருக்கு கீழே படுத்து பார்க்கணும், ஏதாவது துரு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும், சஸ்பென்ஷன் நல்லா இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் மோசமான சாலைகளில் ஓட்டி பார்க்கணும், ஸ்டேரிங் வந்து ஒரு பக்கம் இழுக்குதா, ரோட்டில் போகும்போது ஒரு பக்கம் லெஃப்ட் அண்ட் ரைட் வந்து இழுக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்க்கணும், என்ஜினோட சவுண்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும், ஸ்பீடாக போய் பார்க்கணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்துட்டு தான் நீங்கள் ஒரு முடிவு பண்ணணும். அப்போது ஒரு மெக்கானிக்கையும் கண்டிப்பாக கூட்டு போகணும். சிலர் சொல்லுவாங்க, சார் மெக்கானிக்கை கூட்டு போனாலுமே அந்த கன்சல்டன்சிக்கும் மெக்கானிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு டீலிங் இருக்குது, அவங்களுக்குள்ள டீல் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்படி எல்லாருமே கிடையாது.
வெகு சிலர் அப்படி இருப்பாங்க. ஆனால் நீங்கள் கம்பெனி மூலமாக இந்த மாதிரி தேர்ந்தெடுத்து போகும் பொழுது அவர்களுக்கான பேமெண்ட்டை கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு நேர்மையாகவும் நியாயமாகவும் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் என்னதான் மெக்கானிக்கை கூட்டு போனாலும் கூட ஒரு கன்சல்டன்சியில் உங்களை ஏமாற்றணும்னு நினச்சிட்டாங்க அப்படின்னா மெக்கானிக்கே ஏமாற்றிடுவாங்க. சில விஷயங்களை பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளவு ஈஸியில் கண்டுபிடிச்சிட முடியாது. ஒரு வண்டியை வந்து ஒரு 10 நிமிஷமோ அரை மணி நேரமோ ஓட்டிடுறதுனால ரொம்ப பெர்ஃபெக்டாக அதில் இருக்கக்கூடிய கம்ப்ளைண்ட்டை வந்து கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டுபிடிக்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் வாகனத்துடைய வயசை வந்து நம்ம கரெக்டாக ஜட்ஜ் பண்ணவே முடியல. மீட்டரை வந்து டேம்பரிங் பண்ணிடுறாங்க. ஒரு 2 லட்சம் கிலோமீட்டர் ஓடினதை அப்படியே ஒரு 60,000 கிலோமீட்டர் ஓடினதாக வச்சிடுறாங்க. இப்போ சிலர் கேட்கலாம், சார் 2 லட்சம் கிலோமீட்டர் ஓட்டியிருந்தால் அதில் நிறைய தேய்மானங்கள் நமக்கு தெரியுமே, ஸ்டேரிங்கில் தெரியுமே, சீட்டு கவரில் அடிக்கடி உட்காந்து உட்காந்து எந்திரிச்சனால அது தெரியுமே, கிளட்ச் பெடலில் தெரியுமே அப்படின்னா இது எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு எல்லாத்தையும் மாற்றிருப்பாங்க. சீட்டு கவரை மாற்றிருப்பாங்க, ஸ்டேரிங் கவரை மாற்றிருப்பாங்க, கிளட்ச் பெடல் பிரேக் பெடல்லாம் தெரியுது அப்படின்னா அதையே மாற்றிடுவாங்க. அப்படிங்கும்போது நீங்கள் எப்படி கண்டுபிடிப்பீங்க? அதனால ஒரு கன்சல்டன்சி வந்து உங்களை ஏமாற்றணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா கண்டிப்பாக நீங்கள் ஏமாற்றப்படுவீர்கள். ஆனால் அந்த கன்சல்டன்சி எவ்வளவு நேர்மையாக இருக்காங்களோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு கார்கள் அமையும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. சரி, சிலர் கேட்கலாம், சரி சார் இந்த கன்சல்டன்சி தான் இப்படி இருக்கு, இண்டிவிஜுவல் ஒரு தனிப்பட்ட பர்சன்ட் அப்படி வாங்கினா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட நபர்களும் அப்படித்தான் இருக்காங்க. அதாவது ஒரு காரை வாங்கும்போது நம்மகிட்ட நேர்மையாக இருக்கணும், அவங்க வந்து சொல்லணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு நபர் அந்த காரை கொடுக்கும் பொழுது அதில் உள்ள பிரச்சனையை சொல்லாம தான் கொடுக்கணும் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. இதுவும் தப்பு தானே. ஒரு தனிநபரே திருந்தணும் இல்லையா? இப்போ நான் ஒரு காரை வாங்கும் பொழுது நான் நினைக்கிறேன் எனக்கு வந்து அவர் கரெக்டாக சொல்லி தரணும் அப்படின்ட்டு. பட் நான் வந்து காரை கொடுக்கும் பொழுது அந்த காரில் உள்ள ஒரு பிரச்சனை, ஒரு கியர் பாக்ஸ் உள்ள பிரச்சனை இருந்தால் சொல்லி கொடுக்கலாமே, அதையும் நிறைய பேர் இங்கே சேரதில்லை. இந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் வந்த இடத்துல தான் இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த கார்ப்பரேட் கம்பெனிஸ் வந்து உள்ளே வராங்க. இந்த cars24, Carwale, Car Dekho, car traded, room, அப்புறம் ஸ்பின்னி, குயிக்கர், OLX, இந்த மாதிரி ஆப் மூலமாக சேல்ஸ் பண்ணுறவங்க வந்து உள்ளே வராங்க. உள்ளே வந்துட்டு மக்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துகிற மாதிரி சில விஷயங்களை வந்து பண்ணுறாங்க. அது ஒரு சில கம்பெனி மட்டும்தான். இந்த cars24, spinny அந்த மாதிரி கம்பெனிகள் வந்து சில நம்பிக்கையான விஷயங்களை வந்து உருவாக்குறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, காரை நீங்கள் வாங்கிட்டு போங்க, 7 நாளில் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அப்படியே நாங்கள் வந்து ரீஃபண்ட் பண்ணிவிடுவோம், இல்லை நீங்கள் வேறு கார் வாங்கினா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்பின்னி மாதிரி கம்பெனியில் பார்த்தீங்க அப்படின்னா 5 நாள் ஏதோ சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன், 5 டேஸ். அதுலேயும் பார்த்தீங்கன்னா சில விதிமுறைகள் இருக்குது. 500 கிலோமீட்டருக்கு உள்ளே தான் ஓட்டியிருக்கணும், 300 கிலோமீட்டருக்கு உள்ளே தான் ஓட்டியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி விதிமுறைகள் வைக்கிறாங்க. அதே மாதிரி வாரண்டி கொடுக்குறாங்க. இத்தனை வருஷத்துக்கு வாரண்டி, இத்தனாயிரம் கிலோமீட்டர் வாரண்டி அப்படிங்கிற மாதிரிலாம் கொடுக்கும் பொழுது ஓரளவுக்கு மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வருது. இருந்தாலும் அந்த இடத்துல வாங்கிட்டாலும் உங்களுக்கு சூப்பராக அமைஞ்சிருமான்னு கேட்டால் கிடையாது.
இங்கே தான் சிக்கலே இருக்குது. அங்கேயுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல கார்கள் அமைஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி ஃபுல்லாக வந்து நீங்கள் நம்பிக்கையோட போகக்கூடாது. இப்போ அந்த மாதிரி கம்பெனிகள்லையுமே வந்து காரை எப்படி எடுக்கிறாங்க அப்படின்னா எல்லா தரப்புல இருந்தையும் அந்த காரை செகண்ட்ஸ் காரை வாங்கிட்டு அதில் உள்ள கம்ப்ளைண்ட்ஸை வந்து முழுமையாக சரி பண்ணியிருப்பாங்களான்னு கேட்டால் ஓரளவுக்கு ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க, அவ்வளோதான். அவங்க வந்து கியர் பாக்ஸில் கம்ப்ளைண்ட் வந்துச்சு அப்படின்னா அப்படியே கியர் பாக்ஸை தூக்கி மாற்றிடுவாங்களா? அப்படிலாம் மாற்ற மாட்டாங்க. சின்னதாக ஒரு சின்ன சின்ன வேலைகளை பார்த்து அப்படியே வந்து பாலிஷ் போட்டு அப்படியே கொண்டு விற்றுருவாங்க. ஆனால் இந்த மாதிரி கம்பெனிகளுக்கு போகும்பொழுது என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா வாரண்டி கொடுக்கறதுனால ரேட்டை வந்து ஏற்றி வச்சுருப்பாங்க. இது ஒரு பிஸ்னஸ் ட்ரிக்ஸ் இது இல்லையா? உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். நான் ஒரு இடத்துல போய் ஒரு வாட்ச் வாங்குறேன் அப்படின்னு வைங்களேன். அந்த வாட்சோட விலை வந்து 350 ரூபா விலை இருக்கும். ஆனால் அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா 6 மாதம் கேரண்டி தாரேன், அந்த வாட்சோட விலை 500 ரூபாய் அப்படின்னு சொல்லும் பொழுது இங்கே 150 ரூபா எக்ஸ்ட்ரா நம்ம பே பண்ணுறோம். ஆனால் கண்டிப்பாக அந்த வாட்ச் வந்து 6 மாதம் வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது தான். அப்போ இதில் ஒரு பிஸ்னஸ் ட்ரிக்ஸ் தான். ஒருவேளை வந்தாலும் நான் சரி பண்ணி தாரேன் அப்படிங்கிறதான். இந்த மாதிரி 100 வாட்ச் வித்தாச்சு அப்படின்னா 100 வாட்சில் ஒரு 5 அல்லது ஒரு 6-7 வாட்ச் மட்டும்தான் அதில் கம்ப்ளைண்ட் வரும். அதில் அவங்களுக்கு பெரிய லாஸ் கிடையாது. எப்படி பார்த்தாலும் வருமானம் யாருக்கு? கம்பெனிக்கு தான். அப்போது எப்படி யோசிச்சாலும் சரி இந்த கார் கம்பெனிகளுக்கு அது லாபம் தான். உங்களுக்கு வாரண்டி கொடுக்குறாங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே வாரண்டி கொடுக்குறாங்களான்னு கேட்டால் கிடையாது. டோட்டலாக அந்த காருக்கே ஃபுல்லாக வாரண்டியான்னு கேட்டால் கிடையாது. ஒரு சில பார்ட்ஸுக்கு மட்டும்தான் வாரண்டி கொடுப்பாங்க. அதையும் நீங்கள் தெளிவாக கேட்டுக்கிடணும். வாரண்டி கொடுத்துட்டாங்க, எனக்கு 12 மாதம் வாரண்டி கொடுத்துட்டாங்க, 10,000 கிலோமீட்டர் வாரண்டி கொடுத்துட்டாங்க, 5,000 கிலோமீட்டர் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி கண்மூடித்தனமாக போய் வாங்காதீங்க. அந்த வாரண்டி கொடுக்குறாங்க அப்படின்னா எது எதுக்கு வாரண்டி, ரைட்? என்ன பிரச்சனைக்கு நீங்கள் கொடுப்பீங்க? என்ஜினுக்கு கொடுக்குறீங்களா? கியர் பாக்ஸுக்கு உண்டா? சஸ்பென்ஷனில் வந்து கம்ப்ளைண்ட் வந்து அதுக்கு உண்டா? இல்லை எலக்ட்ரிக்கல் ஐட்டம்ஸுக்கு உண்டா? இதெல்லாத்தையும் நீங்கள் தெளிவாக கேட்டுக்கிடணும். ஒருவேளை ஃப்ளட்டட் வெஹிக்கிளாக இருக்குன்னு வைங்களேன், நீங்கள் எப்படி கண்டுபிடிப்பீங்க? அதில் வந்து எலக்ட்ரிக்கல் கம்ப்ளைண்ட் வரும். அப்போ நீங்கள் வந்து வாரண்டின்னு சொல்லிட்டு எலக்ட்ரிக்கலுக்கு கிடையாதுன்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஃப்ளட்டட் வெஹிக்கிள் எப்படி கண்டுபிடிப்பீங்க? இப்போல்லாம் கண்டே பிடிக்க முடியாது. ஃபுல்லாக க்ளீன் பண்ணி சீட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக பண்ணிவிட்டு எந்த அடையாளமும் தெரியாமல் தண்ணியில் முங்கின வண்டியை வந்து அழகாக விற்றுருவாங்க. தண்ணியில் வந்து ஃபுல்லாக ஃப்ளட்டடான வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கும். வண்டியை வாங்கிட்டு வந்தால் எலக்ட்ரிக்கல் கம்ப்ளைண்ட் வந்துக்கிட்டே இருக்கும், சென்சார் கம்ப்ளைண்ட் வந்துக்கிட்டே இருக்கும், செலவுகளை வந்து இழுத்து வச்சிரும். வண்டி வந்த பிறகு வீட்டுக்கு கொண்டு வரதுக்கு முன்னாடியே கம்ப்ளைண்ட் ஆகிற பல வெஹிக்கிள்ஸ் உண்டு. அப்படிங்கனால நாம தான் தெளிவாக இருக்கணுமே தவிர கம்பெனி வந்து ஒரு வாரண்டி கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறதுக்காகலாம் நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, கண்மூடித்தனமாக போய் வாங்கிடக்கூடாது. வண்டிகளை வந்து பார்த்து அனலைஸ் பண்ணி ஒரு மெக்கானிக்கை கூட்டு போய் மினிமம் நீங்கள் வந்து ஃபுல்லாக எனக்கு வந்து அமையாது, இருந்தாலும் ஒரு 3 லட்ச ரூபாய்க்கு கார் வாங்குறேன் அப்படின்னா ஒரு 60,000 70,000 நான் செலவு பண்ண தயாராக இருக்கேன் அப்படிங்கிற மனநிலையோடு வாங்கும் பொழுது உங்கள் யூஸ்டு கார்ஸ் வந்து பெரிய அளவில் ஏமாற்றம் அளிக்காது. அதே மாதிரி சிலருக்கு ஒரு ஐடியா இருக்கும், எனக்கு வந்து டிரைவிங் தெரியாது, நான் வந்து புதுசாக டிரைவிங் கற்றுக்கொள்ளும் பொழுது புது கார் வாங்கினேன் அப்படின்னா ரொம்ப டேமேஜ் ஆயிரும் அப்படிங்கிறதுனால நான் ஒரு used car வாங்கிட்டு டிரைவிங் நல்லா கற்றுக்கிட்டு அப்புறம் புது கார் வாங்கலாமா அப்படின்னு கேட்டால் அதுவுமே ஒரு நல்ல ஐடியா தான். ஆனால் அதுக்காக ரொம்ப லோ பட்ஜெட் கார்களை போய் வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னொரு அனுபவம் கிடைக்கும். என்ன தெரியுமா? ஒர்க் ஷாப்லேயே நிற்கும் வண்டி. அதை பற்றி வேணால் நீங்கள் நிறைய ஸ்டடி பண்ணிக்கலாம். என்னென்ன பார்ட்ஸ் வாங்குறாங்க, என்னென்ன கம்ப்ளைண்ட்ஸ் வருது, என்ஜினில் என்ன கம்ப்ளைண்ட் வருது, எவ்வளவு செலவாச்சு, அப்போ நம்ம எவ்வளோ கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு லெசன் வேணால் உங்களுக்கு கிடைக்கும் ரொம்ப லோ பட்ஜெட் வெஹிக்கிளுக்கு போனீங்கன்னா. அதே மாதிரி கார் டிரைவிங்கையும் அதில் கற்றுக்கலாம். ரைட்? தெரியாமல் வந்து நீங்கள் அடிக்கடி கிளச்லாம் விட்டு விட்டு கிளச் டேமேஜ் ஆனால் கூட இது பழைய வண்டி அப்படிங்கிறதுனால உங்களுக்கு மனசில் எந்த காயமும் ஏற்படாது. அதே சமயத்தில் புது காரை வாங்கி டிரைவிங் கற்றுக்கிட்டு எங்கேயா கொண்டு இடிச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப மன உளைச்சல் ஏற்படும். அப்படிங்கிறனால நீங்கள் சப்போஸ் டிரைவிங் கற்றுக்கிறதுக்கு வாங்கினா கூட இன்றைக்கு சூழ்நிலையில் ஒரு 5 லட்சம் ரூபாய் ரேஞ்சுக்கு மேலே போங்க அப்படின்னு தான் சொல்கிறேன். லோ பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய கார்களை வந்து காயலாங்கடை கார்கள் மாதிரி தான் இன்றைக்கி நிறைய அமையுது அப்படிங்கிறது ரொம்ப யதார்த்தமான உண்மை. 5 லேக்ஸ்க்கு மேலே 10 லேக்ஸுக்குள்ள. அதே மாதிரி ஒரு காரை நீங்கள் வாங்கும் பொழுது ஒரு அந்த புது காரோட விலை வந்து இன்னைக்கு 10 லட்ச ரூபா அப்படின்னு வைங்க. அதே சமயத்தில் used car, அதே யூஸ்டு காரோட விலை ஒரு 7.5 to 8 லட்ச ரூபா சொல்கிறாங்க அப்படின்னா யூஸ்டு காருக்கு போகாதீங்க. நான் சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். இன்றைக்கு அந்த புது கார் 10 லட்ச ரூபா தான். ஆனால் அது வந்து ஒரு 2 வருஷம் ஆன மாடல்னு சொல்லிட்டு எனக்கு 8 லட்ச ரூபா ஒரு காரை யூஸ்டு காரில் சொல்கிறாங்க அப்படின்னா இடைப்பட்டது ஒரு 2 லட்ச ரூபாய் தான் இருக்குது. அந்த 2 லட்ச ரூபாய்க்காக நீங்கள் யூஸ்டு காருக்கு போயிடாதீங்க. அதுக்கு நீங்கள் புதுசே வாங்கிடலாம் இல்லையா? அதுதான் நல்ல ஐடியா. ஏன்னா ஒரு used car எந்த மாதிரி சூழ்நிலையில் ஓடிச்சு, இவங்க சொல்கிற கிலோமீட்டர்ஸ் எல்லாம் கரெக்டு தானா, எதுலேயுமே ஒரு டிரான்ஸ்பரன்சியே கிடையாது. நீங்கள் கம்பெனி ரெக்கார்டு எடுக்க போனீங்க அப்படின்னா அந்த கம்பெனிக்கு வந்து வண்டி வந்திருக்கும். ஒரு 1 இயர் 2 இயர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா கார் உள்ளே வந்திருக்காது. அந்த இடைப்பட்ட காலங்களில் இவங்க வெளியே வந்து ரிப்பேர் பார்த்துருப்பாங்க. வெளியே ரிப்பேர் பார்த்துட்டு ஏற்கனவே கம்பெனியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிலோமீட்டர் இருக்குன்னு வைங்க, கம்பெனியில் செக் பண்ணும்போது ஒரு 85,000 கிலோமீட்டரில் கம்பெனிக்குள்ளே கொண்டு போயிருப்பாங்க. ரைட்? அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 1 இயர் 2 இயர்ஸ் வந்து கம்பெனிக்கே வந்திருக்காது. திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த கார் வந்து கம்பெனிக்குள்ளே வரும். எத்தனாயிரம் கிலோமீட்டரில் வரும்? ஒரு 87,000 கிலோமீட்டர்னு சொல்லி உள்ளே வரும். ஆனால் உண்மையிலே அந்த வண்டி வந்து ஒரு 2 லட்சம் கிலோமீட்டர் வச்சு ஓட்டியிருப்பாங்க. நல்லா ஓட்டிட்டு மீட்டர் டேம்பரிங் பண்ணிட்டு கம்பெனிக்குள்ளே கொண்டு வருவாங்க. அப்போ கம்பெனி என்ன பண்ணுவாங்க? 87,000 அப்படின்னு தானே என்ட்ரி போடுவாங்க. அப்போ நீங்கள் போய் கம்பெனியில் செக் பண்ணது எப்படி இருக்கும்? உண்மையான கிலோமீட்டரை காட்டுமா?
காரில் வந்து 87,000 அப்படின்னு இருக்குது, கம்பெனியில் 87,000 இருக்குது. அப்போ ரெண்டு மேட்ச் ஆகுதா? இப்படியெல்லாம் சேட்டைகளை பண்ணுறாங்க. அப்படிங்கிறனால இதில் எதையுமே ஒரு டிரான்ஸ்பரன்சியாக இல்லை. வெளிநாடுகளில் பார்த்தீங்க அப்படின்னா, உதாரணத்தில் ஜப்பான்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு யூஸ்டு காரில் வந்து எல்லா டீட்டெயில்ஸுமே எழுதி வச்சிடுறாங்க. ஒரிஜினல் கிலோமீட்டர் அளவு, இந்த வண்டியில் என்ன கம்ப்ளைண்ட் இருக்குது, எது எதில் பிரச்சனை இருக்குது, எல்லாத்தையுமே சொல்லி முழுமையாக கொடுக்குறாங்க. தாராளமாக அந்த மாதிரி இங்கே செய்யலாம், யாரும் வாங்காமல் போயிட மாட்டாங்க. சார் இந்தந்த பிரச்சனை இருக்குது, இதற்கான செலவு இவ்வளோ வரும் அப்படின்லாம் சொல்லலாம். இங்கே அப்படி சொல்லவே மாட்டாங்க. ஏசி ரிப்பேர் இருந்தால் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஏசியில் வந்து கேஸ் ஃபில் பண்ணால் போதும், ஒரு 1000 2000 தான் செலவாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸரில் ப்ராப்ளம் இருக்கும். கம்ப்ரஸர் வந்து டோட்டலாக ஃபெயிலியர் ஆகிருக்கும். கம்ப்ரஸர்லாம் மாற்றணும் அப்படின்னா ஒரு 20,000 30,000 ரூபா செலவு வரும். அதை சொல்லாமல் கேஸ் ஏற்றினா போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நீங்கள் பரவலாக நீங்கள் கேட்டுக்கிடலாம். இந்த மாதிரி எந்த விதமான ஒரு உண்மை இல்லாமல் இங்கே வந்து வியாபாரம் பண்ணுறதுனால used car வாங்குறதுல பெரிய அளவில் எல்லாருக்கும் பயம் இருக்குது. ஒருவேளை அந்த மாதிரி பயம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக used car பக்கம் போகாதீங்க. வாங்கி வச்சுக்கிட்டு இரும்பு கடை விலைக்கு விற்றா போதுன்ற அளவுக்குலாம் இருக்காங்க. அப்படிங்கனால used car வாங்கும்பொழுது மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். அதே மாதிரி கூடுதலாக இன்னொரு தகவல் சொல்கிறேன். இந்த OLX quicker மாதிரி ஆப்பில் பார்த்தீங்கன்னா காருடைய விளம்பரங்கள் வரும். நாம் வந்து ஒரு பர்டிகுலராக வந்து அந்த காரை பற்றி கேட்கும் பொழுது அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து ஒரு வெகு தூரத்தை சொல்லுவாங்க. உதாரணமாக வந்து நீங்கள் திருநெல்வேலியில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கார் வந்து சென்னையில் இருக்கிறதா சொல்லுவாங்க, அல்லது பெங்களூரில் நிற்கிறதா சொல்லுவாங்க. சொல்லிட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, சார் கார் வந்து ஒரு லோ பட்ஜெட் அமௌண்ட்டாக சொல்லுவாங்க, மார்க்கெட் ப்ரைஸை விட கொஞ்சம் குறையா இருக்கிறதாக ஒரு பகட்டான ஒரு சூப்பரான காரை வந்து அதில் காட்டியிருப்பாங்க. காட்டிட்டு உங்கள்கிட்ட என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கார் வந்து அங்கே நிற்கிது சார், இப்போ உங்கள் பிளேஸுக்கு வந்து வர்ற மாதிரி இருக்குது, கொண்டு வந்துடலாம். இப்போ நீங்கள் திருநெல்வேலி அப்படிங்கிறனால திருநெல்வேலிக்கே வந்து கொண்டு வந்துடலாம், கொண்டு வர வேண்டி இருக்குது, எனக்கு வந்து மதுரை வரைக்கும் வர வேண்டி இருக்குது, அப்படியே வேணாலும் நான் வந்து திருநெல்வேலி கொண்டு வந்துடுறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, எனக்கு வந்து அந்த ஃபியூலுக்கான காசும் டோல்கேட்டுக்கான காசையும் வந்து எனக்கு அக்கௌண்ட்டில் போட்டு விட்டுருங்க, போட்டு விட்டுட்டா கொண்டு வரோம். இல்லை அப்படின்னா நீங்கள் பெங்களூர் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். நீங்கள் பெங்களூர் வரணும் அப்படின்னா இங்கேருந்து நீங்கள் அங்கே வரணும், பஸ்ஸில் திரும்பி அங்கேருந்து வரணும். அப்படிங்கிறனால நாங்களே கொண்டு வந்துடுவோம். நீங்கள் இப்படி போட்டு விட்டுறீங்கன்னா நாங்கள் வந்து அந்த அமௌண்ட்டை நம்ம செட்டில்மெண்ட் நடக்கும்போது கழிச்சிக்கலாம், அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அப்படி சொன்னீங்க அப்படின்னா நம்பவே நம்பாதீங்க. எந்த சூழ்நிலையிலையும் நீங்கள் காரை வந்து நேரில் பார்க்காம டீல் முடிக்காமல் ஒரு சின்ன அட்வான்ஸ் கூட கொடுக்கக்கூடாது. ஆர்சி புக்கெல்லாம் தெளிவாக இருக்கணும். எந்தவித ஃபைனான்ஸ் ஹைப்போதிகேஷன் இருக்கக்கூடாது. அந்த வண்டி மேலே எந்த கேஸும் இருக்கக்கூடாது. இதெல்லாம் நீங்கள் தெளிவாக பார்த்துட்டு தான் நீங்கள் ஒரு அட்வான்ஸே கொடுக்கணும்.
கண்மூடித்தனமாக கார் கிடைக்குது அப்படிங்கிறதுனால எந்தவித அமௌண்ட்டையும் நீங்கள் பே பண்ணவே கூடாது. காரை நேரில் பார்க்காம ஸ்பாட்டில் வச்சு பண்ணக்கூடாது. அதே மாதிரி நீங்கள் வந்து கார் ஒரு இடத்துல வெகு தூரத்தில் இருக்கிறதா சொன்னால் கூட நீங்கள் பெரிய அளவில் கேஷ் கொண்டு போகாதீங்க. ஒரு அட்வான்ஸுக்குன்னு சொல்லி ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் மேக்ஸிமம் ஒரு 5000 வரைக்கும் கொண்டு போங்க, அவ்வளோதான். மிச்சத்தை வந்து நீங்கள் அக்கௌண்ட் டிரான்சாக்ஷன் பண்ணுங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் பெரிய அளவில் கேஷ் கொண்டு போகும் பொழுது அங்கே வச்சு உங்கள்கிட்ட கேஷை வாங்கி ஏமாத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கனால பெரிய அளவில் ஸ்கேம்லாம் இதில் நடக்குது. அப்படிங்கிறனால used car பொறுத்தளவில் ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி கூடுதலாக ஒரு தகவல் சொல்கிறேன். இந்த மாதிரி used car வந்து வாங்கணும்னு நினைக்கிறவங்கள சில விஷயங்களில் வந்து ஏமாத்துறாங்க. அது எப்படி அப்படின்னா, உங்களுக்கு லீசிங் தாரோம் அப்படின்னு சொல்லிட்டும் சமீபத்தில் வந்து நிறைய பேர் ஏமாத்திருக்காங்க. நம்ம வந்து ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு கார் வாங்க முடியாது அப்படிங்கும் பொழுது ஒரு 2-3 வருஷத்துக்கு ஒரு 3 லட்ச ரூபாய்க்கு லீசிங்க்கு கார் வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்கள டார்கெட் பண்ணி திருட்டு கார்களையும் அவங்ககிட்ட கொடுத்துட்றாங்க. அப்படிங்கிறனால இந்த லீசிங் எடுக்கும் பொழுதும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்போது இந்த used car market அப்படிங்கிறது எப்போ தெளிவாகும், எப்போ வந்து நம்பிக்கையாக இருக்கும் அப்படின்னா, அந்த காரை விற்கிறவங்க தெளிவாக இருந்து நம்பிக்கையோட கொடுத்தா மட்டும்தான் நமக்கு நல்ல கார்கள் அமையும். அதை தவிர்த்து எந்த தான் நம்ம மெக்கானிக்கை வச்சு நல்லா பார்த்தாலும் சரி, இல்லை நமக்கு எவ்வளோதான் அனுபவங்கள் இருந்தாலும் சரி, கீழே படுத்து நல்லா பார்த்துட்டு ஒரு அரை மணி நேரம் வண்டியை ஓட்டி பார்த்தாலும் சரி, அதில் இருக்கக்கூடிய மேஜர் கம்ப்ளைண்ட்ஸை வந்து உடனடியெல்லாம் நீங்கள் ரெக்டிஃபை பண்ண முடியாது. அப்படிங்கிறதுனால இந்த used car அப்படிங்கிறது லக்கு தான், அதிர்ஷ்டம் தான். உங்களுக்கு அமைஞ்சாதான் அமையும், இல்லைன்னா மாட்டிக்கணும். அப்படிங்கிறனால ரிஸ்க் எடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க used car வாங்கலாம். அதே சமயத்தில் எனக்கு ரிஸ்கே வேண்டாங்க, இவ்வளோ பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு அது வேண்டவே வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க புது கார்களுக்கு போகலாம். நீங்கள் ஒருவேளை யூஸ்டு காரில் ஒரு 5 லட்ச ரூபா பட்ஜெட் பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா புது கார்களில் கூட ஒரு 1 லட்ச ரூபா போட்டு ஒரு சின்ன கார்களாக வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கிடலாம். நம்ம வந்து பெரிய கார் தான் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி மனநிலை இல்லாமல் பல பேர் செய்யக்கூடிய சமீபத்தில் செய்யக்கூடிய தவறு என்ன அப்படின்னா, BMW, ஆடி, ஜாகுவார் மாதிரி கார்களை வந்து ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா? உங்களுக்கு வந்து ரொம்ப வருஷமாக இருக்கும் அந்த கார்கள் வந்து நம்ம வீட்டில் BMW நிற்கணுங்க, ஆடி நிற்கணும் அப்படின்னு சொல்லி வாங்கும் பொழுது அவங்க வந்து தன்னோட சொத்தை விற்க வேண்டிய சூழ்நிலை கூட வந்துடும். ஏன் அப்படின்னா கார்கள் வந்து பார்த்தீங்கன்னா 10 லட்ச ரூபாய்க்கு கிடச்சிரும். ஆனால் மெயின்டெனன்ஸ் உள்ளே கொண்டு போயிட்டு வெளியே வரும்போது ஒவ்வொரு தடவையும் 50,000 60,000 பில்லு வரும். எப்படி கட்டுவீங்க? அதனால் பெருமைக்கும் கார் வாங்கக்கூடாது, தேவைக்கு தான் கார் வாங்கணும். அப்படிங்கிறனால இவ்வளோ விஷயங்களை கருத்தில் கொண்டு ஒரு used car வாங்கணுமா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சுட்டு நல்ல டீலர்களை தேர்ந்தெடுத்து, எல்லாரும் வந்து இங்கே மோசமானவங்க கிடையாது, நல்ல டீலர்களை தேர்ந்தெடுத்து நல்ல கார்களை வாங்குவதுதான் நல்லது அப்படின்னு நான் சொல்கிறேன். இன்றைக்கு பார்த்த இந்த தகவல்கள் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். Thank you so much for வாட்சிங் our videos. Thank you.